இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan General. இன்றைக்கி இந்த பதிவில் தமிழ் புத்தாண்டை பற்றி முதல்ல என்ன நடக்க போகுதுன்றத ஒரு ரிஹர்சல் பார்த்துடலாம். சித்திரை ஒன்றாம் தேதி ஏப்ரல் பதினாலு தமிழ் புத்தாண்டு பிறக்குது. சூரிய பகவான் காலச்சக்கரத்தின் முதல் ராசி. இவர் மேஷ ராசியில் நுழையக்கூடிய நாளில் தான் புத்தாண்டு பிறக்குது ஃப்ரெண்ட்ஸ். அறுபது ஆண்டு அடங்கிய பட்டியலில் நாற்பத்தேழாவதாக வரக்கூடிய விசுவாச ஆண்டு பிறக்க இருக்கு. இந்த விசுவாச ஆண்டில் கிரகநிலையை முத பார்த்துருவோம். தமிழ் புத்தாண்டு தொடக்கத்தில் சூரிய பகவான் மேஷ ராசியில் இருக்கிறாருன்னு சொன்னேன். ரிஷபத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய், கன்னி ராசியில் கேது, துலாம் ராசியில் சந்திரன், மீன ராசியில் சனி சுக்கிரன், புதன் ராகு அப்படின்னு நாலு கிரகங்கள் இருக்குது. இது நாலும் சேருது. இந்த கிரக மேப்பை வச்சு பார்த்தா எப்படி இருக்குன்னு ஒரு ஒரு ராசிக்காக பார்த்துட்டு வந்துடுவோம்.
இந்த தமிழ் புத்தாண்டை எடுத்துக்கிட்டோம்னா நம்ம பொதுவாக பார்த்திங்கன்னா ராகு கேது பெயர்ச்சி வச்சு தான் நம்ம இதை கணிக்க போகிறோம். இந்த புத்தாண்டு பலன்கள் இப்படித்தான் கணிக்கப்படுது. முன்னாடியெல்லாம் பார்த்திங்கன்னா சித்தர்கள் எழுதி வச்ச பாடங்களை வச்சு தான் அந்த வருடத்தின் முழு வெண்பாவும் பொது பலன்கள்னு சொல்லுவோம். அதன் அடிப்படையில் விசுவாச வருடத்தை ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி சுவாதி நட்சத்திரத்தில் தொடங்குது. இந்த வருடத்தில் மழைப்பொழிவு அதிகமாக இருக்கும். அதே போல் இந்த ஆண்டு கண்டிப்பாக மகத்துவம் நிறைந்த காலகட்டமாக இருக்குது. ஆண்டின் நிறைவு ஆண்டுன்னு சொல்லப்படுது. அதை பற்றி ஒவ்வொரு ராசிக்காக பார்த்துட்டே வந்துடுவோம்.
Thulam ராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டால் இந்த காலகட்டத்தில் Thulam ராசி அன்பர்களுக்கு கணவன் மனைவி தொடர்பான விஷயங்களில் பிரச்சனைகள் ஏற்படும். தமிழ் புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பரஸ்பர ஈகோ காரணமாக உறவுகளில் சில சரிவுகள் இருக்குது. தொழிலில் சில இடையூறுகள் ஏற்படும். வீட்டில் தொழில் தொடர்பான உயர் பதவிக்கு செல்வது சில சந்தர்ப்பங்களில் நல்ல லாபத்தை தரும். சில சந்தர்ப்பங்களில் சாதகமான பலனை தரும். ஆனால் எச்சரிக்கை தேவை. பரிகாரம் சனிக்கிழமை ராகு கிரகத்திற்கு நீங்கள் பாலபிஷேகம் செய்யணும். துலாம் ராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இதுவரை நீங்கள் சந்தித்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கும். சுறுசுறுப்பாக இருப்பீங்க. வருமானம் பெருகும். அலைச்சல் மூலம் ஆதாயம் உண்டாகும். தூக்கம் கெடும். உங்கள் தகவல் தொடர்பு திறன் மேம்படும். உங்கள் உள்ளுணர்வு திறன் மேம்படும். நீங்கள் யோசிப்பதை செயல்படுவீங்க. பிள்ளைகள் நன்றாக படிப்பாங்க. விளையாட்டுக்களில் பரிசு வாங்குவீங்க. போட்டிகளை கலந்துக்கிட்டு வெற்றி பெறுவீங்க. குழந்தைகள் மூலம் வெற்றி கிடைக்கும். லாபம் உண்டாகும். கூட்டு தொழிலில் நல்ல இணக்கம் இருக்கும். புதிய வாடிக்கையாளர்கள் சேருவாங்க. புதிய தொழில் தொடங்குவீங்க.
உங்களுக்கு பணிகளை அப்பப்போ ஆபத்தான பணிகளை கூட செஞ்சு முடிப்பீங்க. ஆயுதங்கள் சார்ந்த பணிகள் கூட செய்வீங்க. குடும்ப வருமானம் சிறப்பாக இருக்கும். சவால்களுக்கு சமாளிப்பீங்க. மகிழ்ச்சியாக இருப்பீங்க. கஷ்டங்கள் குறையும். நன்மைகள் ஏற்படும். ஒரு சிலருக்கு திருமண முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும்.
துலாம் ராசி அன்பர்களுக்கு சுக்கிரன் லாபஸ்தான அதிபதியாக இருக்கிறனால உங்களுக்கு பல்வேறு லாபங்கள் கிடைக்கும். ஒரு ஏப்ரல் பதினாலாம் தேதி மேஷராசியான சமசப்தம ஸ்தானத்தில் ஏழாம் பாவத்தில் நுழையிறாரு. இந்த மாதத்தில் ஏழாம் பாவத்தில் நுழையிறனால தொழில் வியாபாரம் செஞ்சிங்கன்னா சூரியனின் உச்சநிலையால் சில விஷயங்களில் நல்ல லாபம் கிடைக்கும். கவனமாக செயல்பட்டால் வெற்றி கிடைக்கும். பொறுமை மற்றும் சாந்த குணத்துடன் இருந்தால் அதிக நற்பலன்கள் பெறலாம். கோபத்தை தவிர்த்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வருடத்தில் உங்களுக்கு சாதகமான பலன்கள் தான் இருக்குது. முதல் பகுதி சாதகமாகவும் பின்னர் பகுதி மகிழ்ச்சி செழிப்பானதாகவும் அமையும். குழந்தைகளால் மகிழ்ச்சி அதிகரிக்கும். ஆரோக்கியத்தினால முன்னேற்றம் ஏற்படும். பணவரவு சிறப்பாக இருக்கும். கடன் பிரச்சனை குறையும். திருமண வாழ்க்கையில் இனிப்பும் கசப்பும் நிறைஞ்சிருக்கும். பரஸ்பர அன்பு அதிகரிக்கும். பண வருவாய்க்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆன்மீகத்தில் ஆர்வம் அதிகரிக்கும். சமூகத்தில் மரியாதை அதிகரிக்கும். பாக்கியஸ்தானத்தில் குரு இருக்குது. அதிர்ஷ்டமான சூழல் எல்லாம் இருக்குது.
துலாம் ராசி அன்பர்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை செஞ்சு முடிச்சிருவீங்க. அந்த இலக்கை நோக்கி அடைவீங்க. இந்த ஆண்டு உங்கள் ராசிக்கு துவக்கத்தில் ராகு கேது பயிற்சி, அடுத்து குரு பயிற்சி வருது. உங்களின் ராசிக்கு மிகப்பெரிய நன்மைகள் உண்டாகுது. ராகு அஞ்சாம் இடத்திலும் கேது லாபஸ்தானத்திலும் இருக்காங்க. குரு பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து ராசியை பார்க்குறாரு. சகல காரியங்களிலும் அனுகூலமான சூழ்நிலை உண்டாகும். இந்த ஆண்டு இருபத்தஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் ராகு பஞ்சமஸ்தானத்துலேயும் கேது லாபஸ்தானத்துலேயும் உட்கார்றாங்க. ஒன்றரை ஆண்டு பலன்கள் தொடரும். பூர்வ புண்ணியஸ்தானத்தில் ராகு அமர்ந்து பூர்வீக சொத்துக்கள், குலதெய்வ வழிபாடுகள் சிறப்பாக அமையும். எதிலும் சற்று கவனமுடன் செயல்படுங்க. அந்நியர் அறிமுகம் இல்லாத நபர்களை நம்பி முதலீடு செய்ய வேணாம். கேது லாபஸ்தானத்தில் அமர்ந்து நீங்கள் செய்யும் தொழிலில் சிறப்பான வளர்ச்சியை பெற்றுத்தர்றாரு. உத்தியோகத்தில் பதவி உயர்வுகள், கூடுதல் மரியாதையும் கிடைக்கும். குரு பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து ராசியையும் முயற்சி ஸ்தானத்தையும் பார்க்குறாரு. உங்களின் யோகாதிபதி சனி ராகுவும் சம்பந்தப்படுவதை ஒன்பதாம் பார்வையாக பாருங்க. நீங்கள் நினச்சதை அடையும் வாய்ப்புகள் அமையும். எந்த தொழில் செஞ்சாலும் அதில் முழு ஈடுபாட்டுடன் செயல்படணும். நீண்ட நாட்கள் வராமல் இருந்த தொகை விரைவில் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் அமையும். சொந்த காலில் நின்று தொழில் செய்வீங்க. அடுத்தவரை நம்பிட்டு இருக்க வேணாம். வளம் பெறும் வழியை பார்த்து அதில் கவனம் செலுத்துங்க. அதிர்ஷ்ட கிழமைகள் வெள்ளி, சனி, வியாழன். அதிர்ஷ்ட நிறங்கள் வெண்மை, நீலம், மஞ்சள். அதிர்ஷ்ட எண்கள் மூணு, ஆறு, எட்டு. பரிகாரம் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஈவினிங்கில் ராகு காலத்தில் நாலரை டு ஆறு பைரவருக்கு மூன்று நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி முந்திரி பருப்பு மாலை கட்டி போடுங்க. சகல காரியமும் சிறப்பாக அமையும்.
துலாம் ராசி என்பவர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு பார்த்திங்கன்னா சற்று சிரமமான முறையில் தான் இருக்குன்னு சொல்லப்படுது ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல்
ஏன் அந்த மாதிரி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு அஷ்டம குருவும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறாரு. இந்த ஆண்டில் உங்களுக்கு உத்தியோகம் தொழில் சார்ந்த விஷயத்தில் உங்கள் நட்சத்திரத்தில் பரிகாரம் செய்யணும் ஃப்ரெண்ட்ஸ். என்ன பரிகாரன்றதை இந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். துலாம் ராசிக்கு சற்று சிரமமாக அமையப்போகுதுன்னு சொன்ன இந்த புத்தாண்டில் உங்களுக்கு சில விரய செலவுகள், மருத்துவ செலவுகள், வீண் விரயங்கள் அப்படின்னு ஏற்படும். அதே போல் வாழ்க்கை துணைவி நண்பர்களிடம் மனக்கசப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பல்வேறு விதமான போராட்டங்களை சந்திக்கும் காலகட்டமாக இருக்கும். உடல் நல பிரச்சனைகள், நோய் நொடி வர்றது, மருத்துவ செலவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பார்த்து இருந்துக்குங்க. இப்போது நீங்கள் பெண்களாக இருந்தீங்கன்னா யார்கிட்டையும் கடன் கொடுக்க வேணாம், கடன் வாங்காதீங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் கடன் பிரச்சனையில் ஈடுபடாதீங்க. திருமணமான பெண்களாக இருந்தால் கணவருக்கு தெரியாமல் கடன் கொடுக்காதீங்க, வாங்காதீங்க. பண விஷயத்திலும் வாக்கு விஷயத்துலையும் ரொம்ப கவனமாக இருங்க. நீங்கள் எவ்வளோ முயற்சி செஞ்சாலும் உங்களுக்கான வெற்றி வாய்ப்பு, லாபம் ரொம்ப கம்மி தான். இருந்தாலும் உங்களின் முயற்சிகளை நிறுத்த வேணாம். பிரதிபலன் விரைவில் கிடைக்கும். நீங்கள் அரசியலில் இருந்தீங்கன்னா சில சண்டைகள், சச்சரவுகள், விமர்சனங்கள், எதிர்மறையான கருத்துக்கள்னு வரும். அதையெல்லாம் கண்டுக்கிறாதீங்க. இறைவன் மீது பாரத்தை போட்டு உங்களை பணிகளை செஞ்சுக்கிட்டே இருங்க. அதன் மூலம் உங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். குறிப்பாக உங்கள் பேச்சில் கவனமாக இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நிதி நெருக்கடியை பொறுத்த மட்டும் பிரச்சனைகள், போட்டி, பொறாமை, சண்டை, சச்சரவுகள் என பல சூழ்நிலை ஏற்படக்கூடிய நிலை இருக்கும் என்பதால் நீங்கள் நிதி நெருக்கடி சங்கடங்கள் என பல விதத்தில் சிரமங்களை சந்திக்க வாய்ப்பு இருக்குது. மாணவர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டில் படிப்பு சார்ந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். படிப்பிற்காக கூடுதல் நேரத்தை ஒதுக்கவும், தீயோருடன் பழக்கம் வரவும் சூழல் சாதகமாக இல்லை என்பதால் அனைத்திலிருந்து விலகி படிப்பில் ஒரே மூச்சாக ஈடுபடுறது நல்லதுன்னே நினைக்கிறேன்.
துலாம் ராசி அன்பர்களை பொறுத்த மட்டும் இந்த ஆண்டு சற்று சிரமமான ஆண்டுன்னு சொல்லியிருக்கேன். நல்லதை விட கெட்டதே ஜாஸ்தி வர்ற மாதிரி தெரியுது ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் சொல்கிறேன். பங்காளிகளின் உறவுல சிக்கல்கள் வருது, பணத்தேவை அதிகமாகுது, கையில் காசு நிற்கலை, பணம் செலவாகிக்கிட்டே இருக்குது. நீங்கள் குழந்தைகளுக்கு வரன் தேடினீங்கன்னா ஜாக்கிரதையாக இருக்கணும். போக்குவரத்தில் கவனமாக இருக்கணும். இதற்கு முன்னாடியும் ஜாக்கிரதையாக இருக்கணும். துலாம் ராசிக்கு இந்த புத்தாண்டில் கெட்டதே நடக்கிறனால சுக்கிரன் வீடான ரிஷப ராசிக்கு போகிறாரு குரு. இதற்கு முன்னாடி ஏழாம் இடத்துல இருந்தார் குரு, இப்போ எட்டாம் இடத்துக்கு போகிறாரு. துலாம் ராசிக்காரவங்களுக்கு பொதுவாகவே குரு பிரச்சனை தான் தர்றாரு. நீங்கள் பிள்ளைங்க விஷயத்தில் கவனமாக இருக்கணும். இது தவிர பங்காளிகள் உறவுலையும் சிக்கல்கள் இருக்குது. பண தேவை அதிகமாக இருக்குது. வெளிநாடு போகும் வாய்ப்பு கிடைக்கும். ஆரோக்கியம் நல்லா தான் இருக்குது. குடும்பத்தில் நிலவி வந்த மனஸ்தாபங்கள், பிரச்சனைகள் குறையும். கணவன் மனைவி அந்யோன்யம் அதிகரிக்கும். திருமணம் கைகூடும். வேலை நிமித்தமாக
இடமாற வாய்ப்பு இருக்குது. வேலை மாற்றமும் உண்டு. போக்குவரத்து பயணங்களில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. குழந்தைகள் படிப்பு விஷயத்தில் கூடுதல் அக்கறை போடுங்க. முக்கியமாக இளைஞர்கள் காதல் வயப்படுவீங்க. கவனமாக யோசிச்சுக்குங்க. யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க. நீங்கள் கொடுக்கும் வாக்கு உங்களுக்கே எதிராக திரும்பிடும். நிலம் வாங்குறது, வீடு வாங்குறது அதில் கவனம் செலுத்தணும். தவறாக முடியலாம். வயிற்றில் பிரச்சனை ஏற்படலாம். போக்குவரத்தில் கவனமாக இருங்க. நிலம் வாங்குறது, கடன் வாங்குறதுல கவனமாக இருக்கணும். குழந்தைகளுக்கு வரன் தேர்வு செய்வதில் ஜாக்கிரதையாக இருக்கணும். குடும்ப உறவில் சிக்கல்கள் வருது. வயிற்றில் பிரச்சனை வருது. வேலை நிமித்தமாக இடமாற்றம் இருக்குது, வேலை மாற்றமும் இருக்குது. வெளிநாடு போகிற வாய்ப்பு இருக்குதுன்னு ஏற்கனவே சொன்னேன். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் உள்ள கோயில்களில் போய் நவகிரக ஸ்தலங்களை வழிபடுங்க. தனித்தனியாக நவகிரக கோயிலுக்கு போகிறது நல்ல பரிகாரமாக இருக்கும். ஆலங்குடி குருஸ்தலத்திற்கு குரு பயிற்சி அன்னைக்கு போயிட்டு வாங்க. பூஜை செய்வது நல்ல பலன் தரும். இதுவரை இந்த பதிவில் துலாம் ராசி என்பவர்களுக்கான தமிழ் புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருடத்திற்கான ராசி பலனை முழுமையாக பார்த்தோம். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan General சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தானே வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.